Hi friends, welcome to Vandhika designer. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா கடையில் வந்து ஒரு சின்ன vlog தான் பார்க்க போகிறீங்க. இது வந்து பார்த்திங்கன்னா புதன்கிழமை எடுத்த vlog வந்து இது. இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா காலையிலேயே நான் வந்து கடைக்கு வந்துட்டேன். நாலு நாள் வந்து நான் கடைக்கு வரவே இல்லை. என் ஹஸ்பண்டுக்கு வந்து ரொம்ப உடம்பு சரியில்லை. ஒரு நாலு நாளாக பார்த்திங்கன்னா கடையை நான் வரவே இல்லை. துணி கஸ்டமர் கொடுக்குறதும் பார்த்திங்க அப்படின்னா என்னால் வந்து எதுவும் கொடுக்க முடியல. கொடுக்குறவங்க எல்லாத்தையும் வீட்டிலே வந்து கொடுக்குறவங்க அப்படின்னு சொல்கிற மாதிரி வச்சுக்கிட்டேன். இப்போ நான் வீட்டில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு சின்ன மிஷின் வந்து வச்சுருக்கேன். ஸோ ஏதாவது அவ்வளோ அர்ஜென்ட்டுங்கும்போது வீட்டிலே நான் வந்து தச்சு கொடுத்துட்டேன் அவசரமாக கேட்குறவங்களுக்கு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா கடைக்கு வந்து கஸ்டமர்லாம் பார்த்திங்கன்னா ஒவ்வொருத்தவங்களாம் வந்து வந்து கேட்க ஆரம்பிச்சுட்டு இந்த மாதிரி கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. பழைய கஸ்டமருங்கும்போது அவங்க எப்பயுமே ரெகுலராக கொடுப்பாங்க. புது கஸ்டமருங்கும்போது எல்லாத்தையும் கேட்டு ப்ளவுஸுக்கு எவ்வளோது, எப்படி தைப்பீங்க, நல்லா தைப்பீங்களா, ஒரு ப்ளவுஸ் தைச்சி கொடுங்க, நல்லா இருந்துச்சுன்னா நாங்கள் இன்னொரு ப்ளவுஸ் கொண்டு வரோம், அந்த மாதிரி தான் எடுத்து ஸ்டார்டிங்கில் பேசி கொடுப்பாங்க. அந்த மாதிரி தான் இப்போ ஒரு கஸ்டமர் இருந்தாங்களா, அவங்க அந்த பாட்டி வந்து ஒரு ப்ளவுஸ் வந்து கொடுத்துருந்தாங்க. இப்போ நம்ம ஒரு புது டைலர்கிட்ட கொடுக்குறோம் அப்படின்னா அவங்க வந்து சொல்லுவாங்களா, ஆல்ரெடி நான் இவங்கள்ட்ட தான் தைச்சேன், இவ்வளோ ரூபாய்க்கு தான் தைச்சேன், இப்படி தைச்சி கொடுப்பாங்க அப்படிலாம் சொல்லுவாங்க. பழைய டைலருங்களை பற்றி ப்ளஸ்ஸும் சொல்லுவாங்க, மைனஸும் சொல்லுவாங்க. ஸோ நம்ம வந்து அதை பற்றி எதுவுமே வந்து அப்படி தைச்சிருக்காங்களா அப்படின்ட்டு மற்ற டைலருங்களை பற்றி நம்ம நெகட்டிவாக அவங்ககிட்ட சொல்லாமல், நீங்கள் எனக்கு கொடுங்க நான் தைச்சி தரேன் அப்படின்ட்டு சும்மா நம்ம வந்து பாசிட்டிவாக அவங்கக்கிட்ட பேசினாலே போதும், அவங்க வந்து கொடுப்பாங்க. ஸோ நூற்றி இருபது ரூபா ப்ளவுஸுங்கும்போது அவங்க வந்து நூறுரூவா போட்டுக்கோங்களேன், நான் இன்னும் ப்ளவுஸ்லாம் எடுத்து வந்து தரேன் அப்படின்னு சொன்னாங்க. சரி, நமக்கு கஸ்டமர் தான் முக்கியம் அப்படிங்கிறனால அந்த கஸ்டமர் வந்து ஒரு பாட்டி வந்தாங்க இல்லையா, அவங்கள்ட்ட வந்து சரி நூறுரூவாய்க்கே கொடுங்க அப்படின்ட்டு நூறுரூவாய்க்கு தைச்சி தரேன் அப்படின்ட்டு வாங்கிட்டேன். ப்ளவுஸையும் பார்த்தேன். கழுத்து, கை, கொக்கி கட்டுறது, அந்த காஜா கட்டுறது எல்லாமே வந்து மிஷின் ஒர்க்கு தான், கை ஒர்க் எந்த அளவும் இல்லை. ஸோ அதனால நூறுரூவா ஓகே அப்படின்ட்டு வாங்கிட்டேன். ஸோ இப்போ இந்த சாரியெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா என்னோடய சாரீ. இப்போ இதெல்லாம் வந்து நான் ஆடி தள்ளுபடியில் வந்து வாங்கியிருந்தேன். இப்போ இது மட்டும் நான் ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ணியிருக்கேன். பிரின்சஸ் கட் கொடுத்து, பப் ஸ்லீவ் கொடுத்து, அந்த பாம்பாம் லேஸ் அந்த போட்லி பட்டன் மாதிரி ஸ்டிச் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதோட வீடியோவும் உங்களுக்கு வந்து நான் சொல்கிறேன், போடுறேன். இப்போ இந்த ப்ளவுஸ்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ எங்கள் வீட்டில் வந்து ஃபங்க்ஷன் வருது, அண்ணனுக்கு மேரேஜ் வருது. டுவெண்ட்டி ஒன்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாலு நாளைக்கு வந்து நமக்கு ஃபங்க்ஷன் மோடாக தான் இருக்கும். ஸோ அதனால் ஊருக்கு போயிடுவேன். அதனால பார்த்தீங்கன்னா புது சாரீ எல்லாத்தையுமே நான் வந்து ஆடி தள்ளுபடி எடுத்து வச்சுக்கிட்டேன். சாரியோட ரேட்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வந்து ஆஃபர் போட்டிருந்தாங்க. இப்போ இரநூறுவான்னா நூறுரூவா தான் அந்த மாதிரி. இப்போ இந்த சாரீ பார்த்தீங்கன்னா இரநூத்தி இருபது ரூபாய்க்கு வாங்கினேன். சரிங்களா, நானூற்றி நாற்பது ரூபா புடவை, ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃபருங்கிறனால நான் இரநூத்தி இருபது ரூபாய்க்கு. இந்த சாரீ பார்த்தீங்க அப்படின்னா பூனம் சாரீ. பூனம் சாரீ வந்து எங்கள் வீட்டுக்காரங்க என்னை கட்டவே விட மாட்டாங்க. அது ஒரு மாதிரி வலுவலுன்னு இருக்கும் அப்படின்ட்டு அந்த அளவுக்கு வந்து பார்க்குறதுக்கு நீட்டாக இருக்காதுன்ட்டு கட்டக்கூடாதுன்றவாங்க. நான் எனக்கு அவங்களுக்கு தெரியாமல் இந்த புடவையை வந்து நான் எடுத்திருந்தேன். ஸோ இந்த புடவை பார்த்தீங்கன்னா இரநூத்தி எழுபது. இது வந்து ஆஃபர்லாம் கிடையாது. இதோட ரேட்டே பார்த்தீங்க அப்படின்னா இரநூத்தி எழுபது தான். சரிங்களா. இந்த பேபி பிங்க் ஷேடில் என்கிட்ட சாரீ கிடையாதுங்கிறனால இந்த பிங்க் ஷேடில் வர மாதிரி எடுத்துக்கிட்டேன். ஸோ இதோட ப்ளவுஸ் வீடியோவும் நான் வந்து உங்களுக்கு நான் ஸ்டிச் பண்ணி காட்டுறேன். நிறைய ப்ளவு சாரீ வந்து எடுத்திருந்தேன். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாடலில் வந்து ஸ்டிச் பண்ணி மேரேஜுக்கு எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்ட்டு. இப்போ இந்த சாரீ பார்த்தீங்க அப்படின்னா நூற்றி எழுபது ரூபா தான். நீங்கள் நம்பவே மாட்டீங்க.
இது வந்து ஹேங்கரில் வந்து தொங்கிட்டு இருந்துச்சு. இது வந்து நூற்றி எழுபது ரூபா. இந்த சாரீ வந்து போன வருஷமே நான் கஸ்டமருக்குலாம் வந்து ஸ்டிச் பண்ணி கொடுத்துருந்தேன். இந்த மாதிரி மாடலில் வந்து என்கிட்ட வந்து ரன்னிங் ப்ளவுஸ் இது ஒரே மாதிரி இருக்கிற சேம் கலரில் என்கிட்ட சாரீ கிடையாது. ஸோ அதனால் அந்த சாரீ வந்து நூற்றி எழுபது தானே அப்படின்ட்டு எடுத்துட்டேன். ஸோ இந்த சாரீ பார்த்தீங்க அப்படின்னா என்கிட்ட நிறைய க்ரீன் வித் பிங்க் காம்பினேஷனில் சாரீ க்ரீன் கலரில் நிறைய இருக்குது. இருந்தாலும் இந்த டிசைன் வந்து எனக்கு பிடிச்சிருந்துச்சி. அதுவும் இல்லாமல் ரேட்டு பார்த்தீங்க அப்படின்னா இரநூத்தி இருபத்தி அஞ்சு ரூபா தான். அந்த ரேட்டு தான் நான் வந்து எடுத்திருந்தேன். இது வந்து ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஆஃபரில் வந்து எடுத்திருந்தேன். சரிங்களா? இப்போ இது வந்து நிறைய கடையில் இருந்துச்சா அப்படின்னா இல்லை, ஒரு மூணு பீஸ் நாலு பீஸ் அப்படி தான் இருந்துச்சு. ஸோ அதுக்கப்புறம் நான் எங்கள் ரிலேஷனில் எங்கள் பெரியம்மாவுக்கு போய் எடுப்போம் அப்படின்ட்டு போனேன். அவங்கக்கிட்ட காமிச்சேன் இதை. ஆமாம், அந்த பீஸ் வந்து இல்லை, காலியாயிருச்சு அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ இந்த மாதிரி சாரீ வந்து மறு அந்த கடையில் வந்து மறுபடியும் இல்லை. இப்போ இந்த சாரியும் பார்த்தீங்க அப்படின்னா டிசைன் ப்ளவுஸ் தைக்கிறதுக்காக தான் வச்சுருக்கேன். இது வந்து மொட மொடன்னு இல்லை, ஆனால் புடவை வந்து வெயிட்டாக இருக்குது. ஆனால் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஜரிகை இருக்கிறனால ரொம்ப மொட மொடன்னு இல்லாமல் சாஃப்டாக தான் இருந்துச்சு. சரிங்களா? இப்போ இந்த சாரீ எல்லாமே பார்த்தீங்கன்னா ரெண்டு சாரீ வீட்டில் இருக்குது. அது வெள்ளிக்கிழமை சாமி கும்பிடணும் அப்படிங்கிறதுக்காக வீட்டிலே வச்சுட்டு வந்துட்டேன். கடைக்கு எடுத்துகிட்டு வரல. கடைக்கு எடுத்துகிட்டு வந்தால் தான் எனக்கு இப்போ ஃப்ரீ டைம் கிடக்கும்போது டக்குன்னு கட் பண்ணி வீடியோ எடுக்க கம்ஃபர்டபுளாக இருக்குமே அப்படின்ட்டு கடையில் எடுத்து வந்து வச்சுட்டேன். இப்போ எனக்கு தைக்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா வீட்டில் இருந்தது எல்லாத்தையும் இங்கே தூக்கிட்டு வந்துட்டேன். இப்போ இது வந்து நைட்டி மெட்டீரியல் எடுத்திருந்தேன். நான் போடுற நிறைய சுடிதார் டாப்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஏ லைனு ஓப்பன் டாப் எதுவாக இருந்தாலும் நான் நைட்டி மெட்டீரியல் தான் ஸ்டிச் பண்ணிக்கிறது. கம் நமக்கு வந்து கம்ஃபர்டபுளாக இருக்கும், காட்டன் பியூர் காட்டனுங்கிறனால. இப்போ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த கிளாத் வந்து நூற்றி இருபது ரூபா. சரிங்களா? மூணு மீட்டர் இருக்கும், நூற்றி இருபது ரூபா. இதுவும் பார்த்தீங்கன்னா நூற்றி இருபது ரூபா தான். இந்த ரெட் கலரும் நூற்றி இருபது ரூபா. அப்போ வந்து நான் கடையில் வந்து நிறைய இருந்துச்சு. தஞ்சாவூரில் வந்து பம் தெற்கு வீதியில் வந்து பார்வதி சில்க்ஸ் அப்படிங்கிற கடையில் தான் நைட்டி மெட்டீரியல் நான் எப்பயுமே வாங்குவேன். எங்கள் பாப்பாவுக்கும் நிறைய ஃப்ராக் வந்து வீட்டில் ரஃப்யூஸ்க்கு தைச்சி கொடுத்துருக்கேன். எல்லாமே பார்த்திங்கன்னா அந்த கடையில் தான் வாங்குவேன். நைட்டி மெட்டீரியல் கலெக்ஷன் நல்லாயிருக்கும். இப்போ வந்து நைட்டி மெட்டீரியல் வந்து ஸ்டாக் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அதனால செலக்டடாக இந்த மூணு தான் எனக்கு பார்க்க நல்லா இருந்துச்சு. அதனால் இதை மட்டும் எடுத்துகிட்டு வந்தேன். ஸோ இதுலேயும் ஒவ்வொரு குர்த்தி வந்து நான் ஸ்டிச் பண்ணி உங்களுக்கு நான் வீடியோ போடுறேன். இப்போ இந்த டாப்பில் வந்து நான் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதை இன்னும் நான் எடிட் பண்ணி வாய்ஸ் கொடுக்கல. ஸோ அதனால் ஒன்று ஒன்றா பொறுமையாக பண்ணலாம் அப்படின்ட்டு. இப்போ முகூர்த்த டைம் வேறையா எல்லாருமே அந்த இருபது தேதிக்குள்ளேயே வந்து ப்ளவுஸ்லாம் வந்து கேட்டிருக்காங்க. அதுவும் புது கஸ்டமர் நிறைய பேர் வந்து கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ இந்த பாம்பாம் லேஸ்லாம் பார்த்திங்கன்னா இந்த டாப்ஸுக்காக தான் வாங்கி வச்சுருந்தேன். இப்போ எல்லாமே நான் வந்து ஸ்டிச் பண்ணிவிட்டு ஒன்று ஒன்றா நான் வந்து போடுறேன். இப்போ இந்த ப்ளவுஸ் வந்து இந்த மாதிரி மேனிக்யூனில் வந்து டம்மியில் வந்து நான் போட்டு பார்க்கணும், போட்டு நம்ம வந்து வெளியில் வச்சோம் அப்படின்னா தான் பார்க்குறவங்களுக்கு நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த மேனிக்கின் வந்து வாங்கியிருந்தேன். வேறு எதுக்கும் இல்லை, நம்மளோட ப்ளவுஸாக இருந்தாலும் கஸ்டமர் ப்ளவுஸாக இருந்தாலும் அதுக்காக தான். இப்போ இந்த வீடியோலேயே கொஞ்சம் சிப் ஒரு ப்ளவுஸில் ஒரு சின்ன டிப்ஸ் ஒன்று சொல்கிறேன். இப்போ ப்ளவுஸில் வந்து பிகினர்ஸ் ஸ்டார்டிங் பிகினர்ஸ் வந்து என்ன பண்ணுவீங்கன்னா இந்த மாதிரி ப்ளவுஸை இப்படி போட்டு தான் வந்து ப்ளவுஸ் வந்து கட் பண்ணுவீங்க. ஏன்னா நானுமே இந்த மாதிரி தான் வந்து கட் பண்ணேன். நிறைய மிஸ்டேக்லாம் வந்துச்சு. அதாவது ப்ராப்பராக நம்ம கற்றுக்கிட்டு இந்த மாதிரி மெத்தடில் வந்து கட் பண்ணோன்னா நமக்கு மிஸ்டேக் வராது. அதுவே வந்து எனக்கு ப்ளவுஸை சுற்றிலும் அளவெடுக்க தெரியல, செஸ்ட் ரவுண்ட் அளவெடுக்க தெரியல, டைரக்ட் மெஷர்மெண்ட் வந்து எடுத்து ஸ்டிச் பண்ண தெரியல அப்படின்னு சில பேர்லாம் இருப்பாங்க. ஏன்னா ஸ்டார்டிங்கில் நானுமே அப்படி தான் இந்த மாதிரி ப்ளவுஸை நாலாக மடித்து போட்டு அப்படியே எடுப்பேன். பார்த்திங்கன்னா அவ்வளோ மிஸ்டேக் வந்து வரும். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா என்ன டிப்ஸ் அப்படின்னா, இப்போ கழுத்தெல்லாம் அந்த மாதிரி போட்டுட்டோம். அவங்க ப்ளவுஸ் வந்து இது நல்லா யூஸ் பண்ணியிருக்க ப்ளவுஸு. காலைல ஒரு பாட்டி வந்திருந்தாங்களே அந்த பாட்டியோட ப்ளவுஸ் இது. ஸோ இந்த ப்ளவுஸ் பார்த்திங்கன்னா கழுத்தோட அகலம் நாலு இன்ச்சு இருக்குது, சரிங்களா? ஆனால் ப்ளவுஸ் வந்து போ இந்த ஷேப்பில் தான் வந்து இருக்குது, சரிங்களா? இப்போ இதை அப்படியே நம்ம வைக்காமல் எந்த அளவுக்கு நம்ம வந்து கழுத்தை வந்து க்ளோஸாக கொண்டு வர முடியுமோ அந்த அளவுக்கு கொண்டு வரணும். இது கழுத்து வந்து நமக்கு you neck கழுத்து தான். நார்மலாக ரவுண்ட் நெக் இருக்கும்ல, அந்த கழுத்து தான். அந்த ஷேப்புக்கு நம்ம இதை கொண்டு வரணும், சரிங்களா? நிறைய பேர் பண்ணுற மிஸ்டேக் அதுதான். ஒருவேளை அவங்களுக்கு தெரியாமல் அப்படியே கூட வச்சிருக்கலாம், ஏன்னா இப்படி தான் வருமோ அப்படின்ட்டு வைக்கலாம். ஒரு சில பேர் வந்து இவ்வளோ எனக்கு எப் எப்படி வச்சாலும் அந்த ரவுண்ட் ஷேப்பு வரல அப்படிங்கிறவங்களும் இருக்காங்க, சரிங்களா? ஸோ யாருக்காவது ஒருத்தவங்களுக்காவது யூஸ் ஆகட்டுமே அப்படின்னா நான் வந்து இந்த ப்ளவுஸை வச்சு உங்களுக்கு நான் ஒரு வீடியோவில் வந்து சொல்லியிருக்கேன். இப்போ இதில் வந்து நெக்கோட அகலம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நான் ஒரு அளவுக்கு வந்து ஒடுக்கமாக ப்ளவுஸை வச்சு கொண்டு வந்துட்டேன். நீங்கள் கழுத்தை வந்து க்ளோஸ் பண்ணுறதுனால உங்களுக்கு செஸ்ட் ரவுண்டோட ப்ளவுஸ் வந்து நகர்ந்துடும் அப்படின்லாம் நினைக்காதீங்க. செஸ்ட் ரவுண்டெல்லாம் மார்க் பண்ணிவிட்டு கழுத்தை அதுக்கப்புறமா க்ளோஸாக வந்து கொண்டு வாங்க. கழுத்தோட ரெடி அளவே பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து ரெண்டே முக்கால் இருக்கிற மாதிரி வச்சுருக்கேன். ஷோல்டர்லாம் ப்ளவுஸில் இருக்கிற சேம் அதே மெஷர்மெண்ட்டில் தான் வந்து நான் எடுத்து வச்சுருக்கேன். ஸோ இப்படி தான் வந்து அந்த கழுத்து அகலமாக இருந்துச்சு அப்படின்னா நம்ம வந்து க க்ளோஸ் பண்ணி நம்ம வந்து கொண்டு வரணும். அப்படியே இருக்கிறத அப்படியே நம்ம வந்து கட் பண்ணக்கூடாது. கட் பண்ணோம்னா கழுத்து வந்து ரொம்ப கலண்டுரும். யாருக்கும் வந்து நாலு இன்ச்செலாம் வந்து வராது. போட் நெக்கு அந்த மாதிரினா தான் வரும். ஸோ இந்த டிப்ஸ் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இதுக்கப்புறம் வந்து நார்மலாக ப்ளவுஸ் நம்ம எப்படி கட் பண்ணுவோமோ சேம் அதே மாதிரி தான். இப்போ இந்த ப்ளவுஸை வந்து நான் ஃபினிஷ் பண்ணி முடிச்சிட்டேன். முடித்தோடனே அந்த பாட்டி வந்து கேட்டாங்க, கொடுத்துட்டேன். கொடுத்துட்டு அவங்க கடையிலே வந்து போட்டு பார்த்துட்டாங்க அந்த ப்ளவுஸை போட்டு. ஏன்னா கடையிலே வந்து ஸ்க்ரீனு கண்ணாடி எல்லாமே நான் வந்து ஃபுல்லாகவுமே செட் பண்ணி வச்சுருக்கேன். அவங்க ப்ளவுஸை அப்பயே போட்டு பார்த்துட்டு உடனே வீட்டில் போயிட்டு இந்த ஒரு ஏழு எட்டு ப்ளவுஸ் இருக்கும் அப்படியே கொண்டாந்து கொடுத்துட்டாங்க. இதையும் தைச்சி கொடுத்துரு, எனக்கு இதே அளவுக்கு தைச்சி கொடுத்துருங்க அப்படின்னு கொடுத்துட்டு போயிட்டாங்க. ஸோ அமௌண்ட்டும் பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு ப்ளவுஸ் தைக்கும் போதே அமௌண்ட் வந்து கொடுத்துட்டாங்க. ஆனால் இவ்வளோ ப்ளவுஸ் கொடுப்பாங்கன்னு நானும் நினைக்கவே இல்லை. ஏன்னா வந்து நம்ம ஆளுங்களுக்கு தைக்கிறத விட வயசானவங்களுக்கு தைச்சி கொடுக்கறது அவங்கள வந்து சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆக்கிறதா ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஏன்னா லூஸாக போடுவாங்க, டைட்டாக இருக்கும்பாங்க, கப் சைஸ் வந்து ஒரு மாதிரியாக இருக்கும்பாங்க. அதெல்லாம் வந்து எந்த மிஸ்டேக்குமே இல்லாமல் ஸ்டிச் பண்ணி கொடுத்துட்டேன். இவங்க வந்து பல்காக இவ்வளோ ப்ளவுஸ் வந்து கொடுத்துருக்காங்க. கடை திறந்து என்னோடய ஃபஸ்ட்டு கஸ்டமர் பல்காக கொடுத்துருக்காங்கன்னா அது இவங்க தான். இவங்களுக்கும் வந்து இருபது தேதிக்குள்ளே கேட்டிருக்காங்க, ஸ்டிச் பண்ணி கொடுக்கணும். இப்போ இன்றைக்கி காலையிலேருந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணியிருக்கேன். வீடியோவில் வந்து எடிட் பண்ணி எடுக்க வைக்க வேண்டியது இருந்துச்சு, எடிட் பண்ணி வச்சுருந்தேன். ஏன்னா வீட்டில் டைமே எனக்கு இல்லை. அப்புறம் நைட்டி வந்து ஆல்ட்ரேஷனுக்காக வந்து இருந்துச்சு. ஸோ நைட்டி வந்து ஆல்ட்ரேஷன் இப்போ ஸ்டார்டிங்கில் வந்து நான் வீட்டில் வாங்குற மாதிரி தான் வாங்கிட்டு இருக்கேன். தீபாவளிக்கு அப்புறம் நான் ரேட்டு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வாங்கினாலும் இருக்கேன். அப்போது இந்த நைட்டே கொடுத்த கஸ்டமரும் பார்த்திங்கன்னா ப்ளவுஸும் கொடுத்துருந்தாங்க. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள்.